அள்ளிக் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் என் அப்பன் பழனியப்பன். அற்புதமான இந்த செவ்வாய்க்கிழமையில முருகன் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் கமெண்ட் செக்ஷன்ல முத்துக்குமரா அப்படின்னு டைப் பண்ணுங்க. கார்ட்ஸோட எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்கு வீடியோவை சேவ் பண்ணுங்க. பிளெஸிங்ஸ்க்காக காத்துட்டு இருக்க ஒருத்தருக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிட்டு இங்க தெரியிற பீகாக்ல ஏதாவது ஒரு பீகாக்கை சூஸ் பண்ணுங்க. எந்த பீகாக் சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கான பிளெஸிங் காத்துட்டு இருக்கு. நீங்க பீகாக் ஒன் சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வழிகாட்டுதல். மனிதரா இருந்தாவே உயர்வும் தாழ்வும் இருக்கதான் செய்யும். அது எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும் எவ்வளவு தாழ்ந்த நிலைக்கு போனாலும் உங்களோட தாயும் தந்தையுமே கண் கண்ட தெய்வங்கள். உங்களோட பேரண்ட்ஸோட அட்வைஸை கேட்டு நடந்துக்கோங்க. இதுவே நீங்க பீகாக் டூ சூஸ் பண்ணிருக்கீங்கன்னா வேலும் மயிலும் துணை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஏதோ ஒரு சின்ன விஷயத்தினால உங்களோட சப்கான்சியஸ் மைண்ட்ல பொறாமை, கோபம், பேராசை, பகை இது எல்லாமே சின்ன சின்னதா இருக்கதான் செய்யுது. இத தியானத்தின் மூலமோ அல்லது ஹீலிங் மூலமா மட்டுமே சரி பண்ண முடியும். தீராத இடரும் தீரும் அப்படிங்கறத உங்களுக்கு தெளிவான வழிகாட்டுதலா கொடுத்திருக்காரு. கந்தனுண்டு கவலையேன். நான் உங்கள் Rekha, the tarot queen.